Hi students, welcome back to Learning Journey. ஆக்சுவலாக இப்போ வர பழங்கள் எல்லாம், இந்த கோடை காலத்தில் வர பழங்கள் எல்லாம், இந்த தர்பூசணி, மாம்பழம். மாம்பழம்னா எல்லாருக்குமே முன்ன ரொம்ப பிடிக்கும், இப்போவும் பிடிக்கும். ஆனால் சிலப்போ பிடிக்கிறதில்ல. அது என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வர பழங்கள் எல்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது, இப்போ வர பழங்களை சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த எகுரெல்லாம் வலிக்குது. ஏன்னா அதில் வந்துட்டு சீக்கிரம் பழுக்கணுங்கிறதுக்காக பலவிதமான விஷயங்களை அவங்க பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இன்ஜெக்ட் பண்ணுறது, அப்புறம் அதில் இந்த ஸ்படிகாரம்னு சொல்லி அதில் சீக்கிரம் பழுக்க வைக்கிறது. இதனால் நமக்கு வந்து அருமையான மாம்பழம் ஆசையாக சாப்பிட்லான்னு சாப்பிட்டுட்டு அவதிப்படுறது தான் பல பர்சன்டேஜாக இருக்குது. இதனால் அது மேலே வெறுப்பு வந்துடுது. ஆசையாக தாகந்தீர தர்பூசணி பழம் ஜூஸியாக சாப்பிட்ணுன்னு நினைப்போம். ஜூஸ் மூலமாகவும் அறுத்து சாப்பிட்றது மூலமாகவும் சாப்பிட்டுட்டு என்னாகும் தெரியுமா? கொஞ்ச நேரத்தில் இங்கெல்லாம் வலிக்கும். ஏன்னா அதில் ஆர்டிஃபிஷியல் இன்ஜெக்ட் பண்ணுறாங்க, சீக்கிரம் பழுக்கணும், இனிப்பாகணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த ஸ்படிகாரம் சீக்கிரம் பழுக்கிறது, இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் நடக்கிறதுனால உண்மையான அந்த பழத்தை சந்தோஷமாக சாப்பிட்றத விட சங்கடப்படுறது தான் பெரிய விஷயமா இருக்குது. இதனால் நமக்கு வந்து வெறுத்து போகுது. ஐயோ, இப்போ மாம்பழம் தர்பூசணி அப்படின்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி அந்த தர்பூசணினா தாகம் தீர்க்குது அப்படிங்கிறது கொஞ்சோண்டு தான் கண்ணுக்கு முன்னாடி நிற்குது. அதனுடைய பின்விளைவுகள், அப்பா இங்கெல்லாம் வலிக்கும் அப்படிங்கிறது பின்னாடி பெருசாக அதுதான் கண்ணுக்கு முன்னாடி நிற்குது, வேண்டான்னு விட்டுறோம். அதே மாதிரி மாம்பழம், ஆஹா இனிப்பா வாசனையாக வருதே அப்படின்னு ஆசைப்படுவோம். அதுதான் கொஞ்சோண்டு கண்ணுக்கு முன்னாடி இப்போல்லாம் நிற்குது. அதனுடைய பின்விளைவுகள் வெடிய வெடிய எங்கெல்லாம் வலியோட எகிரெல்லாம் வலி, கெமிக்கல்ஸ் எல்லாம் அவங்க போடுறதுனால அதை பார்த்தாலே பயமாக இருக்குது. அழகாக இருந்தாலும் இனிப்பாக இருந்தாலும் வாசனையாக இருந்தாலும் அது சின்ன விஷயமா ஆயிடுது. அது சாப்பிட்ட பிறகு பின்விளைவுகள் பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறப்ப சாப்பிடாமே நிம்மதியாகவே இருக்கலாமேங்கிற அளவுக்கு வந்துடுறோம். இந்த மாதிரி தான் மனிதர்களும் இருக்காங்க. சில பல மனிதர்கள் வந்துட்டு நம்மளோட நல்லா பழகுவாங்க. ரொம்ப பழகி அவங்களோட ரொம்ப நேரம் பழகிட்டு அவங்களோட வீட்டுக்கெல்லாம் போகிறோம். இந்த மாதிரிலாம் போகிறப்ப அங்கே வந்துட்டு சாப்பாடே அங்கே வந்து நமக்கு கையை கட்டப்படுற ஒரு விஷயம் அப்படிங்கிறப்ப, வாழ்க்கையில் என்னத்த மனுஷங்க அப்படின்னு வெறுத்து போகுது. எங்கேயும் நம்ம போகணுங்கிறதே விரும்ப முடிய மாட்டேங்குது எந்த ஒரு விஷயமுமே. அதே மாதிரி எந்த ஒரு மனிதர்களுமே, சொந்தக்காரங்களும் சரி, ஃப்ரெண்ட்ஸும் சரி, காரியவாதிக. காரியத்துக்கு தான் வராங்க. வெயிட்டேஜ் வந்து மரியாதைக்கோ வயசுக்கோ அந்த மாதிரிலாம் கிடையாது. அன்பான உத்தமமான மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க, தங்களால் இயன்ற ஹெல்ப்பும் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் அவங்கக்கிட்டேருந்து ஹெல்ப்பெல்லாம் வாங்கிக்கிறாங்க. நல்ல விதத்தில் ஒரு முறையான ஒரு என்ன சொல்கிறது முறைப்படி இருக்காங்க. ஆனால் சில காரியவாதி கூட்ட உலகம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பேப்பர் மாதிரி, மற்ற மக்கள் எல்லாம் பேப்பர் மாதிரி யூஸ் பண்ணினா யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி எறிகிற மாதிரி. இந்த மாதிரியான முட்டாள்தனமான உலகத்தில் வந்து எல்லாருக்குமே கஷ்டம்தான் வாழ்கிறது. பல 100%ல் 2% தான் இந்த மாதிரி நல்ல குணம் படைத்தவர்களாக இருக்காங்க. அவங்க எங்கே எங்கே எங்கேன்னு தேடுற அளவுக்கு இருக்குது. ஸோ அப்படி இல்லாமல் இந்த உலகம் வந்துட்டு எல்லாருமே நல்லவர்கள் தான். அந்த சூழ்நிலை வந்து அவங்கள வந்துட்டு சூழ்நிலை கைதிகளாக மாற்றுது. சூழ்நிலை வந்துட்டு அவங்கள வந்துட்டு என்ன பண்ணுறது, காரியவாதிகளாக மாற்றுது. அந்த பசவு பாசம் இந்த பெற்றவங்க அப்படியே பொதுவாக இப்போ நம்ம தான் பார்க்குறோமே, சீரியலில் பார்க்குறோம். சில பல பேர் நம்மக்கிட்ட பேசுகிறப்ப அவங்க வேதனைகளை சொல்கிறப்ப பொதுவாக நமக்கே தெரிய வருது இல்லையா? நம்ம டிவி பார்க்குறோம் இதெல்லாம். ஸோ எந்த அளவுக்கு நம்மளை பவித்திரமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லவங்களாக இருக்கணும். நம்மளும் இந்த விஷம்னு சொல்கிற இன்ஜெக்ஷன் போட்ட மாம்பழமாக நம்ம இருக்கக்கூடாது, இன்ஜெக்ஷன் போட்ட தர்பூசணியாக இருக்கக்கூடாது. என்னதான் நம்ம இனிக்க இனிக்க தித்திப்பாக பேசினாலும் விஷ எண்ணம் நம்மக்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சால் எந்த மக்களுமே அணுக மாட்டாங்க. அதே மாதிரி என்னதான் நமக்கு தாகம் தீக்கிற மாதிரி வேதனையை போக்குற மாதிரி நம்ம 4 வார்த்தை தர்பூசணி மாதிரி பேசினாலும் அதனுடைய பின் விளைவுகள் நமக்கு நல்லது சொல்கிற மாதிரியே சொல்லுவாங்க, பின்னாடி நம்மளை பற்றி கேவலமாக பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்ட தர்பூசணி மாதிரி. ஸோ நம்ம பார்த்து ஜாகிரதையாக எந்த பழங்கள்லையும் சாப்பிடாம இந்த இடத்த எகிற வீங்கிக்காமல் பண்ணிக்கணும். அந்த மாதிரி விஷமான மனிதர்கள்கிட்ட நெருங்கி போய் அவதிப்படக்கூடாது. உங்களுக்கு நல்லது இப்படி பண்ணினா உங்களுக்கு நல்லது தான் சொல்கிறேன். சந்தோஷமாக இருங்க. God bless you.